Hi viewers, welcome to Om Sakthi Tamil Learning. Today 10th standard October மாத தேர்வு 2024 1 marks plus question and answer பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சூஸ் it. அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. 1. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மா பே சி கருதியது. Fourth answer Silappatikaram. Second question, சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. தேர்ட் ஆன்சர் ஏர், உழவு, மாடு, மண். தேர்டு கொஸ்டின், மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே. ஃபஸ்ட் ஆன்சர் திருப்பதியும் திருத்தணியும். ஃபோர்த்து கொஸ்டின், இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம். தேர்ட் ஆன்சர் வலிமையை நிலைநாட்டல். ஃபிஃப்த்து கொஸ்டின், மேன்மை தரும் அறம் என்பது. ஃபஸ்ட் ஆன்சர் கைமாறா கருதாமல் அறம் செய்வது. சிக்ஸ்த்து கொஸ்டின், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தேர்ட் ஆன்சர் மா பே C. Seventh choose it. First செந்தமிழ் நாடெனும் போதினிலே பாரதி. செகண்டு தமிழ் கூறும் நல்லுலகம் புறநானூறு. தேர்டு தன் தமிழ் வரைப்பு தொல்காப்பியம். ஃபோர்த் மதராஸ் ஸ்டேட் தமிழ்நாடு என பெயர் மாற்றம். குருவினா தொடரமைக்க கலைச்சொல் பகுபத உறுப்பிலக்கணம் இடம் சுட்டி பொருள் விளக்குக வஞ்ச புகழ்ச்சி அணி மொழிபெயர்க்க சிறுவினா மனப்பாட பகுதி கடிதம் எழுதுக காட்சியை கண்டு கவிஞரு எழுதுக நெடுவினா. அதாவது 8th question to 25 அதனுடைய விடைகள் வீடியோவில் இருக்குது, பாருங்கள் வியூவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் 10th 12th November மாத தேர்வு 2024 1 marks plus 6th to 12th important 1 marks plus question and answer பற்றி பார்க்கலாம். Thank you.